Please understand our feeling. We are loving the Sinhala people. We are loving Buddhism.
உண்மையை சொல்லுங்க.
We are not against you. We are loving.
ලජ්ජයි ලජ්ජයි.
අක්කා මේ අක්කා
எமது நிலம்.
நானும் போறேன், அதை போயிட்டேன்.
சாமியா நீங்க வாங்க.
பூஜை செய்யறாங்களே வழிபாட்டாங்களும் இடையூறு ஏற்படுத்தக்கூடாது.
ஓ அது கோச்சில கோச்சில அப்படித்தான்.
விரோதமா இந்த விகார கொஞ்சம் நான் காட்சி முடிக்கிறேன். கட்டி முடிச்சவ அப்ப கட்டி முடிச்சு அந்த நீதிபதி அதுக்கு தீர்ப்பு கொடுத்த முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி சரவணராஜாவுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு அவர் நாட்டை விட்டு ஓடி போனது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு நீதிபதி சரவணராஜா எங்க இருக்கிறாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆகவே இந்த ஸ்ரீலங்காவில நீதி இல்லை என்பதுதான் எங்களுடைய போராட்ட குரலாக இருக்கிறது. ஆகவே
We are loving the Sinhala people. We are loving Buddhism.
உண்மையை சொல்லுங்க.
We are not against you. We are loving Buddhist teachings and everything. But they occupied our land illegally. That is why we are doing our protest in an innocent manner. We love the Sinhala people. We love the religion Buddhism. We are only opposing against the illegal monuments.
சுத்தி வளைக்க வேண்டாம். நீங்க போறேன்டா
பஞ்சலையா.
நீங்க போங்க, நீங்க போங்க. நீங்க ஒன்றும் பயப்படதே இல்லை, பிரச்சனை வேண்டாம் இல்லை. உள்ள போப்பாயினவா போறீங்களா உள்ளுக்கு? நீங்க போறதா பிரச்சனை இல்லை, உள்ள போக பிரச்சனை இல்லை. ஆனா இது இது வந்து
මේක නීති විරෝධී පන්සලය.
சட்டவிரோதம் கட்டி இருக்கின்றதை சொல்லுவோம். எங்கட காணி.
ජාතිවාදයට අපි ආදරේ.
எடுத்து பின்னுக்கு ஆகணும்.
ලජ්ජයි ලජ්ජයි.
அக்கா மே அக்கா எமது நிலம்.
நானும் போறேன், நானும் போயிட்டேன்.
சாமியா நீங்க வாங்க.
பூஜை செய்கிறார்களும் வழிபாட்டார்களும் இடையூறு ஏற்படுத்தக்கூடாது.
ஓ, அது கோர்ட்ஸ்ல கோர்ட்ஸ்ல அப்படித்தான் வழிபாட்டுக்கு போயினோம்.
பூஜை வழிபாட்டு போயிடும், அதாவது வழிபாட்டு போயிடும்.
நீங்க வழிபாடு இல்லை தான்.
அதாவது வந்து நீதிமன்ற கட்டளை வந்து சொல்லுங்க, பூஜை செய்கிறார்கள் வழிபாட்டார்களும் எந்த இடையூறும் ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி
அப்ப தம்பி உங்களை வாங்க. பாதை விடுங்க, பாதை விடுங்க. இல்லையா அஞ்சாறு அஞ்சாறு அஞ்சாறு
குழப்ப போறாங்க.
கட்டளை ஒட்டிக்கிட்டா பாருங்க, வழிபாட்டை கட்டளையை பாருங்க. வழிபாட்டை வழிபாடு செய்கிறார்கள்
எங்கட பிரச்சனை நாங்க போகல, நாங்க போகல, பிரச்சனை இல்லை. எங்கட பிரச்சனை என்னன்னா, இங்க கவனிங்க எல்லாரும். எங்கட பிரச்சனை என்னென்றால், இதுல எல்லாரும் கவனிங்க. இதுல இதுல நிக்கிறது வந்து ஸ்ரீலங்கா போலீஸ். அந்த ஸ்ரீலங்கா போலீஸ் சொல்லினா நீதிமன்ற உத்தரவு வழிபாட்டுக்கு போறார்கள் மட்டும்தான் போகலாம் என்று சொல்ற இந்த ஸ்ரீலங்கா போலீஸ், ஸ்ரீலங்கா போலீஸ் கொடுக்கக்கூடிய நீதிமன்ற உத்தரவு, இந்த ஸ்ரீலங்கா நீதி, இதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏ இல்ல போடுங்க போடுங்க, நான் காய்க்கிறேன். ஸ்ரீலங்கா இந்த இதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. உதாரணமா குருந்தூர் மலையில சட்டவிரோதமா அங்க இருந்த ஆதிசிவன் ஐயனார் சூலத்தை புடுங்கி எறிஞ்சிட்டு, சைவர்கள் பாரம்பரியமாக வழிபட்டு வந்த அந்த சூலத்தை புடுங்கி எரிச்சு ராணுவத்தை போட்டு அங்க இரவோடு இரவா களவா சட்டவிரோதமா இந்த விகார கொண்டு நான் காட்சி முடிக்கிறேன். கட்டி முடிச்சவ அப்ப கட்டி முடிச்சு அந்த நீதிபதி அதுக்கு தீர்ப்பு கொடுத்த முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி சரவணராஜாவுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு அவர் நாட்டை விட்டு ஓடி போனது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு நீதிபதி சரவணராஜா எங்க இருக்கிறாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆகவே இந்த ஸ்ரீலங்காவில நீதி இல்லை என்பதுதான் எங்களுடைய போராட்ட குரலாக இருக்கிறது. ஆகவே உண்மையிலேயே நீதி இருக்குமாக இருந்தால் நாங்கள் நீதியை பின்பற்ற தயார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து குறிப்பாக தமிழர்களுக்கு நீதி மறுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த நீதிமன்றங்கள் எல்லாம் ஸ்ரீலங்காவினுடைய அரச கட்டளைக்கு ஆதரவாக செயற்பட்டு அவர்கள் பொய்யான போலியான வழக்குகளை பதிவு செய்து குற்றச்சாட்டுகளை எடுத்து தடை உத்தரவுகளை கொண்டு வந்து எங்களை தடுக்கிறார்கள். ஆகவே இந்த அடிப்படையில தான் தமிழர்களுக்கு ஒரு நீதி, சிங்களவர்களுக்கு ஒரு நீதி என்று நாங்கள் கோஷம் எழுப்புகிறோம். வடக்கு கிழக்கிலே இருப்பவர்களுக்கு ஒரு நீதி, தெற்கிலே இருப்பவர்களுக்கு இன்னொரு நீதி என்று நாங்கள் கோஷம் எழுப்புகிறோம். அதனால் தான் நாங்கள் சர்வதேச நீதியை வேண்டி நிற்கிறோம். ஸ்ரீலங்கா அரசிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நாங்கள் சர்வதேச நீதியைத்தான் ஈழத்தமிழர்களாக வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
சரிதான்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
வேண்டாம் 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 வேண்டாம். எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே. முள்ளிவாய்க்காலில் ஒப்படைக்கப்பட்ட எமது உறவுகள், வெளிந்து காணாமலாக்கப்பட்ட எமது உறவுகள், வட்டுவாகலில் ஒப்படைக்கப்பட்ட எமது உறவுகள், இறுதி யுத்தத்தில் கையளிக்கப்பட்ட எமது உறவுகள், இறுதி யுத்தத்தில் ஸ்ரீலங்கா ராணுவத்திடம் கையளிக்கப்பட்ட எமது உறவுகள் எங்கே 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 எங்கே? விடுதலை செய், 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 விடுதலை செய். பௌத்தர்கள் இல்லாத இடத்தில் புத்த விகாரை எதற்கு? பௌத்தர்கள் இல்லாத இடத்தில், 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 பௌத்தர்கள் இல்லாத இடத்தில் ஆக்கிரமிக்காதே, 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 ஆக்கிரமிக்காதே.
தமிழர் நிலங்களை ஆக்கிரமிக்காது. எமது நிலம், எமது நிலம். ராணுவமே, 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 ராணுவமே. சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. அகற்று, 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 அகற்று,
சட்டவிரோத விகாரை அகற்று,
அகற்று, அகற்று, அகற்று, அகற்று, அகற்று, அகற்று, அகற்று, அகற்று, அகற்று, அகற்று, அகற்று. இந்த மண்ணெங்களின், இந்த மண்ணெங்களின், இந்த மண்ணெங்களின், இந்த மண்ணெங்களின், இந்த மண்ணெங்களின். வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா. அகற்று, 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 அகற்று.
விகாரை அகற்று,
அடக்குமுறைகளுக்கு, அச்சுறுத்தல்களுக்கு, அடக்குமுறைகளுக்கு, அச்சுறுத்தல்களுக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அச்சுறுத்தல்களுக்கு, ஆயுதங்களுக்கு. தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா. தமிழரின் தாகம், தமிழரின் தாகம், தமிழரின் தாகம், தமிழரின் தாகம், தமிழரின் தாகம். அடங்கவும் மாட்டோம், அடிபணியவும் மாட்டோம், அடங்கவும் மாட்டோம், அடங்கவும் மாட்டோம், அடங்கவும் மாட்டோம், அடங்கவும் மாட்டோம். தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா. தமிழரின் தாகம், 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 தமிழரின் தாகம். அடங்கவும் மாட்டோம், அடங்கவும் மாட்டோம், அடங்கவும் மாட்டோம், அடங்கவும் மாட்டோம். ஆயுதங்களுக்கு, அச்சுறுத்தல்களுக்கு, அடாவடிகளுக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம். தமிழின படுகொலைக்கு நீதி வேண்டும். தமிழின படுகொலைக்கு, தமிழின படுகொலைக்கு, தமிழின படுகொலைக்கு, தமிழின படுகொலைக்கு, தமிழின படுகொலைக்கு, தமிழின படுகொலைக்கு. அங்கீகரி, அங்கீகரி,
தமிழர் தேசத்தை அங்கீகரி, தமிழர் தேசத்தை அங்கீகரி, தமிழர் தேசத்தை அங்கீகரி,
அங்கீகரி, அங்கீகரி, அங்கீகரி, அங்கீகரி, அங்கீகரி, அங்கீகரி, அங்கீகரி. சர்வதேசமே உனக்கு கண் இல்லையா? சர்வதேசமே, சர்வதேசமே, சர்வதேசமே. தமிழீழ மண் என்ன மண் இல்லையா? தமிழீழ மண் என்ன? தமிழீழ மண் என்ன? தமிழீழ மண் என்ன? தமிழ் மக்கள் என்ன கற்களா? தமிழ் மக்கள் என்ன? தமிழ் மக்கள் என்ன? தமிழீழ மண் என்ன? சர்வதேசமே உனக்கு, சர்வதேசமே உனக்கு, உலகே உனக்கு, உலகே உனக்கு. தமிழீழ மண் என்ன? தமிழீழ மண் என்ன? உலகே உனக்கு, உலகே உனக்கு. தமிழீழ மண் என்ன? தமிழீழ மண் என்ன? தமிழ் மக்கள் என்ன? தமிழ் தமிழ் மக்கள் என்ன? உலகே உனக்கு, உனக்கு உலகே உனக்கு தமிழீழ மண் என்ன?
ஒட்டியாட்சியும் வேண்டாம், ஒட்டியாட்சியும் வேண்டாம், ஒட்டியாட்சியும் வேண்டாம், ஒட்டியாட்சியும் வேண்டாம்.
அதுல போயிருந்து எனதியான இந்த கோஷத்தை மட்டும் எழுப்பிட்டு முடிக்கிறோம். We will go up to that. We will go to up to that point and we will raise our voices and we will finish the protest. Up to that point.
தெரியும்.
அந்த அந்த சந்தி மட்டும் விடுங்க.
அப்படியே அங்கால போய் இல்ல, நீதிமன்றம் கட்டதுக்கு போறீங்க.
சரி, ஓகே. சரி, ஓகே.
பொய் வழக்கு போடாது.
பொய் வழக்கு போடாதே.
போடாதே, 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 போடாதே. கையெட்டு, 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 கையெட்டு. ஏகே ராஜ்யம் வேண்டாம்.
What?